அப்படியானால் இந்த ரமதானை எப்படி நாம் எதிர்கொள்ளணும், ரமதானை எப்படி நாம் கழிக்கணும், என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்யக்கூடாது என்பதையெல்லாம் நாம் ஒரு திட்டமிடல் வேண்டும். ரமதான் வந்து விட்டது, எல்லாவற்றையும் நாம் பேண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். நம்முடைய நாவை பேண வேண்டும், பார்வையை பேண வேண்டும், செவிகளை பேண வேண்டும், உணர்வுகளை பேண வேண்டும். பேண வேண்டிய பல்வேறு விஷயங்கள் ரமதானில் இருக்கிறது. வெறும் நோன்பு மாத்திரம் அல்ல, நோன்பு மட்டும் கிடையாது, வெறும் தராவீஹ் மட்டும் கிடையாது. அப்படி யாராவது நினைத்தால் அவர்களுக்கு தான் ஒரு ஹதீஸ் எச்சரிக்கையாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ருப்ப ஸாயிமின் லைஸ லஹு மின் சியாமிஹி இல்லல் ஜூ. நிறைய நோன்பாளிகள் இருக்கிறாங்க, அந்த நோன்பாளிகளுக்கு நோன்பினால் பசித்திருந்ததை தவிர வேறு எந்த கூலியும் இல்லை. வருப்ப காயிமின், சில தொழுகையாளிகள் இரவெல்லாம் தொழுதிருப்பாங்க, லைஸ லஹு மின் கியாமிஹி இல்ல ஸஹர், அவர் இரவுல தொழுதாலும் கண் விழித்தார் என்பதை தவிர எந்த கூலியும் கிடையாதுன்னு சொல்லி. நோன்பு வச்சும் பசித்ததை தவிர எதுவும் இல்லைன்னா யாரு? ஒன்று முகஸ்துதிக்காக நோன்பு வச்சிருப்பார், அல்லது நோன்பு வச்சுட்டு நாவை பேணி இருக்க மாட்டார், நோன்பு வைத்துக்கொண்டு தன்னுடைய பார்வையை பேணி இருக்க மாட்டார். இப்படிப்பட்ட நோன்பாளிகள் நோன்பிருந்தும் வெறும் பசிதானே தவிர வேறு எந்த பிரயோஜனமும் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படியான நோன்பாளிகளுடைய நிலையிலிருந்து அல்லாஹ் எம்மை பாதுகாக்க வேண்டும். இப்ப ரமதான் மற்ற மாதங்களைப் போல் அல்ல. வெறுமனே நோன்பு நோற்று இரவுல தொழுதுட்டோம், வேற எந்த வணக்கமும் இல்லை, எந்த பேணுதலும் இல்லை. ரமதானிலே கட்டுப்படுத்த வேண்டிய எதையும் கட்டுப்படுத்தாதவர்கள் கை செய்தத்திற்குரியவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு ரமதானுடைய மாதத்தில் இரண்டு பெண்கள் குறித்து சொல்லப்படுது. யா ரசூலல்லாஹ், இந்த ரெண்டு பெண்கள் நோன்பு நோற்றிருந்தாங்க, திடீரென்று அவர்கள் தாகத்தினால் மயக்கமுற்று மரண நிலைக்கு சென்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமைதியாக இருந்தாங்க. பிறகு மறுபடியும் வந்து சொல்லப்பட்டது, யா ரசூலல்லாஹ், அந்த பெண்கள் விட்டா கொஞ்ச நேரத்தில் மௌத்தாயிடுவாங்கன்னு சொல்லி அமைதியாக இருந்துட்டாங்க. பிறகு மீண்டும் சொல்லப்பட்டது, யா ரசூலல்லாஹ், இந்த ரெண்டு பெண்கள் மௌத்தாயிருவாங்க, தாகத்தில் ஏதாவது செய்யுங்க. அந்த ரெண்டு பெண்களையும் அழைத்து வர சொன்னாங்க. ரெண்டு பாத்திரங்களை எடுத்து வைக்க சொன்னாங்க. அந்த இரு பெண்களையும் வாந்தி எடுக்குமாறு சொன்னாங்க. ரெண்டு பெண்களும் மாமிசமாக, இரத்தமாக, சீல் சலமாக வாந்தி எடுத்தாங்க. பாத்திரத்தில் பாதி நிரம்பிடுச்சு. சொன்னாங்க, இந்த ரெண்டு பெண்களும் அல்லாஹ் ஹலாலாக்கிய அந்த விஷயத்துல நோன்பை கடைபிடிச்சாங்க. சாப்பாட்டை அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிறான், அதை விட்டும் கடைபிடிச்சு நோன்பு இருந்தாங்க இல்லையா? அதை விட்டும் அல்லாஹ் என்னங்க நோன்பு இருந்தாங்க. ஆனா அல்லாஹ் ஹராமாக்கியதிலிருந்து இவர்கள் நோன்பை கடைபிடிக்கல. இவர்கள் நோன்பு வைத்துக்கொண்டு இவர்கள் புறம் பேசி கொண்டிருந்தார்கள்.
நோன்பு வைத்துக்கொண்டு மனித மாமிசத்தை சாப்பிட்டு கொண்டிருந்தாங்க. அதனால தான் இந்த நிலை. வாந்தி எடுத்தா வாந்தி எல்லாம் மாமிசமாக ரத்தமாக சீல் சலமாக வருது. அருமையானவர்களே, ரமதான்ல தயவு செய்து புறம் பேசாதீங்க, யாரையும் இழிவாக பேசாதீங்க. ஒரு பெண்மணிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு நாள் என்ன செய்றாங்க, விருந்து கூப்பிடுறாங்க. பெண்களையும் விருந்துக்கு அழைக்கலாம், கூப்பிடுறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. அந்தம்மா சொல்லுது, நான் நோன்பு வச்சிருக்கிறேன்னு சொல்லி, நஃபிலான நோன்பு வச்சிருக்கேன். பெருமானார் சொன்னாங்க, இல்லை நீ பொய் சொல்ற, நோன்பு வைக்கலன்னு சொல்லிடுச்சு. அந்த மாதிரி பலங்களை ஏன் எப்படி சொன்னாங்க? இரண்டாவது நாளும் கூப்பிட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அம்மாவை, எங்கள் வீட்டுக்கு சாப்பிடுவாங்க, நான் நோன்பு வச்சிருக்கிறேன். இல்லை நீ நோன்பு வைக்கல, பொய் சொல்றேன்னு சொல்லி. மூணாவது நாளும் சொன்னாங்க, வாண்டு ஏதாவது சாப்பிட வாங்கன்னு சொல்லி, நான் நோன்பு வச்சிருக்கிறேன்னு சொல்லிச்சு. பெருமானார் சொன்னாங்க, இன்னைக்கு தான் நீ நோன்பு வச்சிருக்கிறேன்னு சொன்னாங்க. முதல் ரெண்டு நாளுமே அந்த பெண்மணி நோன்பு வைத்து கொண்டு தகாத வார்த்தைகளை பேசினார். நபிசுல்லாம் சொன்னாங்க, நீ நோன்பே வைக்கலன்னு சொல்லிட்டாங்க. மூணாவது நாள் நோன்பு வைத்துக்கொண்டு எந்த தகாத வார்த்தையும் பேசவில்லை, இன்னைக்கு தான் நீ நோன்பு வச்சிருக்கிறேன்னு சொன்னான். அருமையானவர்களே, நோன்பு சாதாரண வணக்கம் அல்ல. உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய தகாத சொற்களால நோன்புனுடைய அத்தனை பலாபலன்களும் செத்து போயிடும். அப்படியானா நோன்புல வியாபாரம் வாங்க விற்க இதெல்லாம் நடந்தா நோன்பு எப்படி சீராக இருக்க முடியும் இல்லையா? தாய்மார்கள் எல்லாம் ரமதானுடைய காலத்தை பூரா பொருட்கள் வாங்குவதில் மண்டபங்களை தான் சூழ்ந்து நிற்கிறான். ரமதானுடைய அருமையை விளங்காம, ரமதானுடைய கண்ணியத்தை விளங்காம ரமதானுடைய நேரங்களை வீணாக்கி கொண்டிருக்கிறாங்க. இத்தகையவர்களுக்கு தான் பெருமனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக எச்சரிக்கை செஞ்சாங்க. அருமையானவர்களே, ரமதானுடைய நோன்பு ஒரு கட்டாயமான நோன்பு. நம்மில் பலர் நோன்பு நோற்காதவர்களும் இருக்கிறாங்க. அதுதான் பல ஆச்சரியமாக இருக்கிறது.